இல்ல, தமிழக அரசினுடைய பாசிச அடக்குமுறையால் பதிமூன்று உயிர்கள் பலியாயின. ஒரு இருபது முப்பது பேர் மரணகாயத்தோடு கிடக்கிறாங்க. இதை நியாயப்படுத்த முடிஞ்சு இவங்க தான் போலீஸ்காரங்க தீ வச்சது. தொழிலாளி வீட்டில் எந்த வீட்டிலையும் எந்த ஆபத்தும் கிடையாது. நான் அவங்க துப்பாக்கி சூடு நடந்த அன்னைக்கே ராத்திரி ஒவ்வொரு இறந்து போன வீட்டுக்கு ராத்திரி விடிய காலம் ரெண்டரை வரைக்கும் போனேன். அன்னைக்கே திட்டமிட்ட படுகொலை, துப்பாக்கி சூடு திட்டமிட்ட படுகொலை. கலெக்டர் வேணும்னே ஜமாபந்திக்கு கோயில்பட்டிக்கு ஓடிட்டாரு. மக்கள் வர்றாங்க, ஐம்பதனாயிரம் பேர் வந்தாங்கல்ல, ஒரு போலீஸ்கார கைகால் ஒடிஞ்சிருக்கா? உடையணும்னு சொல்லல. ஐம்பதனாயிரம் பேர் வன்முறையில் ஈடுபட்டாங்க, போலீஸுக்கு உயிர் ஆபத்து ஏற்படும்ல. காவல்துறையினர் யாருக்கும் எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லையே. அவங்களா ஆஸ்பத்திரியில் போய் பேண்டேஜை ஒட்டிக்கிட்டு படுத்துக்கிட்டாங்க. இது போலீஸ்காரங்க வேலை. பிளேடை வச்சு கிழிச்சுக்கிட்டு பெரிய வெட்டுன்னு போட்டு அருவாளை வச்சு வெட்டான்னு போட்டு படுத்துக்கிடுவாங்க, சூட்டு போட்டு. மிக கொடு. அதனால தான் தூத்துக்குடியில் ஒரு ஜலியன் வாலாபாக்குன்னு சொன்னேன். மக்கள் வந்து நெருப்பா இருக்காங்க. முதலமைச்சர் வந்து இப்போ எங்க மேல உள்ள கோபத்தில் எங்க பாவம் ஏழப்பட்ட டிவி வச்சு நடத்திக்கிட்டு தான் பையங்க மதிமுக மூணு நாளா நாலு நாளா எல்லா ஸ்டேட் பூரா நிறுத்திட்டாரு. அந்த பையங்க கடன் வாங்கி போட்டு சம்பளம் கூட போட முடியாமல் இருக்கானுங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றேன், இந்த அதிகாரத்தை வச்சு நீங்க இவ்வளவு செய்றீங்கல்ல, தூத்துக்குடிக்குள்ள போயிட்டு வாங்க பார்ப்போம். தூத்துக்குடிக்குள்ள நீங்க தெருக்கள்ல போயிட்டு வாங்க, போலீஸ் பட்டாளத்தோடைய போயிட்டு வாங்க பார்ப்போம். முதல்ல அதை செய்ய முடியுமான்னு பார்ப்போம்.
சார், ஆளும் தரப்புலையும் சரி, பாஜக, சசிகலா உள்ளிட்டவர்கள்லாம் தொடர்ச்சியா வந்து தூத்துக்குடி சம்பவத்துக்கு காரணம் சமூக விரோதிகள் தான்
ஏங்க உளறலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேங்க. உள இல்ல உளறலுக்கு இவ்வளவு படுகொலைகளை செஞ்சுட்டு அயோக்கியத்தனமா அதை நியாயப்படுத்த சொல்ற உளறல்களுக்கெல்லாம் மக்கள், அதனாலதான் அந்த தூத்துக்குடி மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்கல்ல, இந்த உளறல் அறிக்கை கொடுக்கறவங்களை அந்த ஊருக்குள்ள போயிட்டு வர சொல்லுங்க பார்ப்போம்.
வெளியே வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம். நீங்களும் வாங்க, நீங்க ஊதுற வாங்க, ஃபேமிலி மட்டும். ஐயா பக்கத்துல இல்லைங்க, ஐயா பக்கத்துல மறைக்காதீங்க. சாம்ராஜ், சாம்ராஜ் பின்னாடி வா, சாம்ராஜ் சைடில் வந்துருங்க. மாவட்டம் மாவட்டம் ஐயா கூட.
ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்க நிலைமை நினைச்சா.
நல்ல வைத்தியம் பண்றாங்கம்மா, வைத்தியம் நல்லா பண்றாங்கம்மா. நீங்க தொழுகை நடத்துங்க. அதாவது வைத்தியம் நடக்குமா, ஆனா பேச முடியல. அவரு நினைவு கொஞ்சம் மயக்கம் இருக்கு, பேச
நல்லாயிரும், ஒன்றும் பயப்படாதீங்க, திரும்ப நல்லா வருவாப்புல. எப்படி தைரியம், ஒன்றும் வந்துருவாங்க, கவலை.
அதெல்லாம் எடுத்து போக சொல்ல மாட்டேன். ஆ நான் டைரக்டர்கிட்ட பேசிட்டேன். சீஃப் மினிஸ்டர் நாராயணசாமி கிட்ட சொல்லி அவர் பேசுறாரு. அதெல்லாம் செய்ய மாட்டேன், அது மாதிரிலாம் செய்ய மாட்டேன். இல்ல அதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்ல மாட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.